சொசைட்டி என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அதுவும் ஒரு ஊருக்கு 100 என்ற இருந்த காலம் போய் இன்று வெறும் 20 என்ற காலத்தில் இருக்கின்றது. இதை மேம்படுத்துறதுக்கு அடுத்த கட்டமாக அவர்கள் பவர்லூம் என்ற ஒரு திட்டத்துக்காக அடுத்த முறை இதுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் 1500 கைத்தறி நெசவாளர் இருந்தார்கள் என்றால் அவர்கள் தற்போது வெறும் 150 குறைவாக இருக்கிறார்கள். இது உறுப்பினர்கள் தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்கும் என்ற ஒரு எண்ணுகிறேன். இந்த 150 உறுப்பினர்கள் மேலும் இவர்கள் தொழில் ஆதாயம் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக என் மக்களை என்னுடைய சட்டசபையில் என்னுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுக்காக ஒரு உதவித்தொகைகள் அதாவது ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பவர்லூம் சொசைட்டியில் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். மேலும் அந்த பவர்லூம் சொசைட்டி இப்பொழுது கைத்தறி நெசவாளர்கள் எப்படியெல்லாம் பாடுபட்டு அந்த சொசைட்டி வளர்த்தி வருமானம் கொண்டு வந்தார்களோ அதுபோல இப்போ இருக்க நாகரிக காலத்தில் கைத்தறி அதாவது பவர்லூம் சொசைட்டியிலே அவர்கள் வேலை வாய்ப்பு பெற்று மேலும் அவர் குடும்பம் வலுவரவும் அவர்கள் தயாரிக்கும் துணிகளை நம்ம தமிழக அரசாங்கம் ஏற்றுமதி செய்து அதனால் வரும் வருமானங்களை பெருக்கி கைத்தறித்துறையை முதற்கட்டமாக முன்னேற்ற பாதையில் செல்ல சபை நாயகர் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். அவையின் மாண்புகள் எவை என்று. எதிர்க்கட்சிகளை அரவணைத்து செல்லுகிற ஆளுங்கட்சியினுடைய பண்பு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் மக்கள் நலனை முன்வைத்து மக்களினுடைய மன்றமாக கருதி மக்களினுடைய உரிமைகளுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளித்து அவர்கள் தங்கள் தொகுதி மக்களினுடைய குரல்கள் அவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற மன்றமாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாண்புதான் இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்கியிருக்கிறது. இதை எனது தலைமையிலான அரசு நிச்சயம் இந்த மாண்புகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நிச்சயம் இந்த மாண்புகளை பாதுகாத்து அதை பராமரித்து நடத்தும். அரசியலமைப்புக்கு எப்படி மதிப்பளித்து எனது அரசு இயங்குகிறதோ அதுபோல அரசியலமைப்பின் வழிகாட்டுதலின்படி இருக்கின்ற சட்டப்பேரவையினுடைய மாண்புகளையும் எனது அரசு பாதுகாக்கும். இரண்டாவதாக உறுப்பினர் அவர்கள் ஒரு கேள்வி சொன்னார்கள். அவருடைய திட்டத்தில் வாக்களிக்க தவறுகிற மக்களுக்கு, வாக்களிக்க தவறுகிறவர்களுக்கு மின்சாரம் போன்றவைகளெல்லாம் அரசினுடைய சலுகைகள்லாம் நீக்கப்படும் அப்படின்னு. அதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். அதற்கு பதில் ஒரு உறுப்பினர் சொன்னார், வாக்களிப்பது உரிமை, அதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் ஒரு ஜனநாயக நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை என்று.
ஒரு சிறிய குறுக்கீடு. அப்படி நீங்கள் யாருக்கு மின்சாரம் இதெல்லாம் ரத்து பண்ணுறீங்களோ அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு விற்கிற பொருட்கள் அந்த விற்பனை வரி அதெல்லாம் விலக்கு கொடுத்துருவீங்களா?
அவங்கள்ட்ட இருந்து உங்க அரசாங்கம் வரி வாங்காதான்னு கேட்குறேன்.
வரி வாங்கும். அதனுடைய செயல் திட்டங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதை எப்படி செயல்படுத்துவது என்பது பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் சொன்ன விஷயத்தை நான் மறைமுகமாக ஆதரிக்கிறேன். அதை முழுமையாக ஆதரிக்கால் நிறை குறைகளை நான் பரிசோதித்து விவாதித்து அதன்படி நான் செயல்படுவேன். அந்த உறுப்பினர் சொன்னார், வாக்களிக்கிற உரிமை குடிமக்களுக்கு பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமையும் என்பது அரசியலமைப்பினுடைய காலத்தினால் அரசியலமைப்பில் ஏற்பட்ட ஒரு சிறு பிழை என்று தான் சொல்ல வேண்டும். உச்சநீதிமன்றம் கூட சமீபத்தில் நோட்டா என்ற நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்கிற கீழ்கண்ட யாருக்கும் வாய்ப்பளிக்க விரும்பவில்லை என்கிற ஒரு உரிமையை போத்துவதற்கு ஒரு பொத்தானை வாக்களிக்கின்ற இயந்திரத்தில் வைத்திருக்கிறது. வாக்களிக்கும் உரிமை என்பது வாக்குச்சாவடிகளுக்கு வெளியே தீர்மானிக்கப்படக்கூடாது, வாக்குச்சாவடிகளுக்கு உள்ளே தீர்மானிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு வாக்களிக்கின்ற நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் மேற்கண்டவர்களில் யாராவது வாக்களியுங்கள், இல்லையா கீழ்கண்ட பொத்தானை அமைக்கிவிட்டு போய்விடுங்கள். ஆக வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க கூடாது என்பது வாக்குச்சாவடிக்கு உள்ளே தான் தீர்மானிக்கப்பட வேண்டும். இது அரசியலமைப்பின் காலத்தால் ஏற்பட்ட ஒரு பிழை. இதை சரி செய்வதற்கு எனது சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி எனது கட்சியில் இருக்கிற மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூலம் நாடாளுமன்றத்திலும் எனது கட்சியில் இருக்கிற மக்களவை தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் மூலமும் பாராளுமன்றத்தில் வருகிற பட்ஜெட் தொடரில் குரல் எழுப்பப்படும் என்பதை உறுதி செய்து அடுத்த மழைக்கால கூட்டத்தொடருக்குள் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு வாக்களிக்கின்ற உரிமை என்ன என்பது தீர்மானிக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரப்படும்.